எல்லாரும் வந்து வேற வேற சிந்தனைகள் தான் வரும். அங்குசம் வந்து எனக்கு ஏன் ரொம்ப பிடிக்குதுன்னா, அவங்க அதே கருத்தை சொல்லாம அதுல இருந்து புதிய விஷயங்கள் ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து புதுமையா சிந்திக்கணும். ஒரே கருத்து தான், ஆனா அதை புதுமையா சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏன் வந்து அதுல இது நிறைய பேர் இந்த கவிதையை விமர்சனம் பண்ணாங்க. அப்படி சொல்லக்கூடாது, தெய்வ குத்தம்னு சொன்னவங்க கூட இருக்காங்க.
ம், ம்,
ஏன் சூடி கொடுத்த சுடற்கொடி மலை வந்து நாய் மோந்து பாக்குதுன்னு போட்டிருக்கீங்க, இதனால உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும்னாங்க.
ம்,
இல்ல இல்ல, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான்.
ம், ம்.
காலையில எப்பயுமே ஆண்டாள் வந்து எல்லாரையும் வந்து துயில் எழுப்புவா தெரியுமா திருப்பாவையில.
ஆமா.
அந்த மாதிரி நான் வந்து என்னன்னா, இப்ப உள்ள பெண்களை அந்த ஆண்டாள் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஆண்டாள் எப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். அவ வேலை முழுக்க முழுக்க வேலை பார்க்கறா, அலுவலகத்துல வேலை பார்க்கறா, வீட்டுல பாத்திரம் தேய்க்கிறா, எல்லாம் சுத்தம் பண்றா, குழந்தைங்களை கவனிச்சுக்கிறா, கணவருக்கு எடுத்து வைக்கிறா. அவளுக்கு தூங்குறதுக்கான நேரம் அப்படியே தள்ளி நள்ளிரவு வரைக்கும் அப்படியே 11 மணி வரைக்கும் வேலை செய்யறா. அந்த அசதியில அவ உறங்கி போகிறா. அப்பதான் நான் அவளை ஆண்டாள கற்பனை பண்ணேன். எம்பெருமான் பாக்குறாரு, ஐயோ தூங்குறா மனைவி காலை நேரத்துல, நேரம் ஆயிடுச்சு.